எல்லாத்துக்கும் வணக்கம்.
இல்ல
நம்ம பாத்தீங்கன்னா கூட, அதாவது டயர் கூட விற்கிற வடிவேலனை வந்திருக்காரு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு. வந்தோடனே சேல் முடிச்சிட்டாங்க. நம்ம பதிவு பார்த்துட்டு தான் வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் சேல் முடிஞ்சீங்களா?
ஆமாங்கண்ணா, வந்தது ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. அவர் பேர் என்ன?
சரி சரி, ஐயா வாங்கியிருக்காரு. சரிங்க சரிங்க, அப்படியே ஒட்டுக்கா வாங்க ஐயா. அப்படியே இப்ப ரேட் முடிச்சு முடிச்சிருங்கண்ணா.
நல்லா யோகம்னு மாடு கண்ணெல்லாம் நாலுக்கு மூணு ஏழு பத்து ஆகணுங்க. சரிங்களா? வாங்கிட்டு போன யோகத்துல நல்லா யோகமா மாடு கண்ணு எச்சாகத்தான் வரணுங்க. பட்டி மேல பட்டி வெறி வரத்துக்கு போங்க.
ஆஹ் இப்போ வந்து எத்தனை கூட சேல் பண்ணிருக்கீங்க?
ஆனா ஒரு மூணு கூட சிறுசு, ரெண்டு கூட பெருசு எடுத்திருக்கிறாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அவங்க சொன்ன ரேட்டுக்கே வாங்கிட்டாங்க.
சொன்ன ரேட்டுக்கே வாங்கிட்டாங்க.
சொன்ன ரேட்டுக்கே வாங்கிட்டாங்கன்னா ஏன்னா
Welcome to Tamilsingam channel.
இந்த கூட வந்துங்கன்னா உங்களுக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு வருங்க.
அஞ்சு வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லை.
அஞ்சு வருஷத்துக்கு நீங்க இது நல்லா உழைக்குங்க.
சரிங்க,
நீங்க எடுத்ததே காலையில போகாதுங்க. வர கூடையெல்லாம் எப்படி செஞ்சிருக்கிற பாருங்க.
நல்லா ஹெவியா இருக்கு.
பாருங்க, போல்ட்டு நட்டெல்லாம் பாருங்க.
சரி ஓகே, ஏற்கனவே உங்க பதிவுகள் போட்டிருக்கோம். ஆஹ் இப்போ வந்து முதல் போட்டதுக்கு இப்போ வந்து கூட ரேட் ஏறிடுச்சுங்களா இல்ல நான் அதே ரேட்டு தானா?
ஆமாங்க ஆமா. இல்ல கூட வந்துங்கன்னா இப்ப வந்து நானூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
நானூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
நானூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஆ
ஒரு இருபது கூட முப்பது கூட எடுத்தாங்கன்னா பத்து நூறு கம்மியா அனுசரிச்சு கொடுத்துறதாங்க.
அனுசரிச்சு கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க. பெரிய பிடிவாதமெல்லாம் பேசுறது இல்லைங்க.
சரிங்க,
யாராச்சும் கேட்டா சரி நூறு ரூபாய்க்கு கம்மியா கொடுங்கன்றது.
சரி ஓகேண்ணா. அப்படியே வந்து கூட ரேட்டு சொல்லி சொல்ல முடியுங்களா?
ஆமாங்கண்ணா, ஒரு கூடை வந்து நானூறு ரூபாய்ங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் லோ பட்ஜெட் இது நானூறுரூவா.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாள் குவாலிட்டி இருக்குங்க? என்னென்ன யூஸ் பண்ணலாம்?
இது வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் வந்து கள்ளக்கொடி புண்ணாக்கு நல்லா பெரிய கூடையில செம்பிளி கடையெல்லாம் இருந்தா நிறைய வச்சுக்கலாங்க.
சரிங்க,
ஆட்டுக்கு வச்சுக்கலாங்க, ஆட்டுக்கு வச்சுக்கலாம், மாட்டுக்கு வச்சுக்கலாம், எல்லா யூஸும் பண்ணிக்கலாங்க.
எல்லா யூஸும் பண்ணிக்கலாம்.
எல்லா யூஸும் பண்ணிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருது?
இந்த கூடை வந்து நானூறு ரூபாய்ங்க.
நானூறுரூவா.
ஆமாங்க ஆமாங்க.
சரி அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க.
இது வந்து குப்பை சாணி எல்லாம் அள்ளுற மாதிரிங்க.
சாணி கூட இது என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இது நூறு ரூபாய்ங்க.
நூறுரூவா வருது.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது வந்துங்கன்னா செங்கல்,
செங்கல் மணல் எல்லாம் தூக்குற மாதிரி ஒரு கூடை வச்சிருப்பீங்களே,
அதான் செங்கல் சிமெண்ட் மழை நேத்துற மாதிரி.
எங்க காணோம்?
இதை பாருங்க, இது வந்து செங்கல் சிமெண்ட்டு தலையில எடுத்து கொட்டுற கொட்டுற மாதிரிங்க இந்த கூடையெல்லாம்.
அதையே எடுத்துறீங்களா? சரி, இது எத்தனை கிலோ வெயிட் பிடிக்குங்க?
இது வந்து ஒரு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ எல்லாம் பிடிக்குங்க. இது சிம்பிளா எடுத்து கொட்டுறதுங்க.
சிம்பிளா எடுத்து கொட்டுற மாதிரி.
ஆமாங்க, இங்க இருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி கொட்டுறதுக்கெல்லாம் இது சௌகரியமா இருக்குங்க.
ஆ
பிளாஸ்டிக்ல எல்லாம் வாங்கினீங்கன்னா உடஞ்சு போயிருங்க.
சரிங்க,
இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு பாருங்க. போல்ட் எல்லாம் பாருங்க எப்படி போட்டிருக்கு.
நல்லா ஹெவியான போல்ட்டு போட்டிருக்கீங்க.
ஆமா, இதெல்லாம் பெரிய போல்ட்டுங்க. பாருங்க, இந்த போல்ட் எல்லாம் பாருங்க, நல்லா பெரிய போல்ட்டா போட்டிருக்கிறோம்.
சரி ஓகே. இதோட விலைங்க
இது வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க.
இரநூத்தம்பது ரூபா வரும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி நான் அடுத்து
இதெல்லாம் செங்
கிரேன் கூட.
கிரேன் கூடைங்க. இது வந்து இதெல்லாம் இது வந்து கட்டடத்துக்குங்க.
ஆ, இது வந்து என்ன? ஆ
ரெண்டு மாடி மூணு மாடிக்கு கட்டடத்துக்கு வந்து செங்கல் சிமெண்ட் மலனு ஜல்லி எல்லாம் ஏத்திட்டு போறக்குங்க. இந்த கூடை இந்த கூடை வந்து ஆறுநூறு ரூபாய்ங்க.
ஆ, இது என்ன ரேட் வருங்க? ஆறுநூறுவா.
ஆமா, நூறு கிலோ நூத்தி இருபது கிலோ மிடிச்சு இழுக்கலாங்க.
இப்போ கிணறு வெட்டுறதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாங்களா?
கிணறு வெட்டுறதுக்குன்னா ஒரு நூறு கிலோ இழுக்கலாங்க.
எடுத்துக்கலாம்.
சேரெல்லாம் இழுக்கிறதுக்கெல்லாம் நூறு கிலோ நூத்தி இருபது கிலோ வச்சு இழுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி கூடைகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்ட்ராக்ட் பண்ணுங்க, கான்ட்ராக்ட் பண்ணுங்க, நாங்க செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ,
இது இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குறோம்.
எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, நீங்க அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் பார்சல் மூலியமா கொடுக்குறோம்.
சரிங்க.
நீங்க வந்துதான் வாங்கணுங்கிறது கணக்கு இல்லைங்க. நீங்க பார்சல் மூலியமா வந்து வாங்கிட்டு போயிடலாங்க.
சரி சரி.
சரிங்களா?
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எ- என் நம்பர் வந்துங்க எண்பத்தி ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு பதினாலு டபுள் ஆறுங்க.
டபுள் ஆறு.
சென்னிமலை ரோடு, ஊத்துக்குளிங்க.
தூத்துக்குடி. அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்,
ஆம், ஆ, எ- அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ உங்க வர முடியல பார்சல் மூலியெல்லாம் தரலாங்க.
பார்சல் அனுப்பிச்சு விடுவீங்க.
பார்சல் அனுப்பிடலாங்க.
சரி, ஓகேண்ணா. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு ரெகுலரா போவீங்க?
நீங்க நாங்க குன்னத்தூர் சந்தைக்கு தான் வருவோங்க.
ஆ, அதான் அப்பப்பதான் வருவீங்க.
இங்க தான் வருவோங்க. நாங்க வெளியே. ஆமா, அப்ப அப்பதான் வருவோம்.
ஆ,
நாங்க மெயினா கடையில தான் இருப்போம்.
கடையிலேயே தான் இருப்பீங்க. அங்க வந்தா வாங்கிக்கலாம்,
ஊத்துக்குளி ஊத்துக்குளி வந்தீங்கன்னா என் போன் நம்பர் கூப்பிட்டீங்கன்னா நானே வந்து உங்களுக்கு கடை கூட்டிட்டு போயிருவேன். நீங்க என்னால வர முடியல பார்சல் போட சொன்னாலும் பார்சல் போட்டு கொடுத்துருவோம்.
பார்சலும் போட்டு விட்டுருவீங்க.
பார்சல் தான் மெயினா போட்டிருக்கிறோம். எல்லாம் இந்த த- தமிழ்நாடு முழுக்க எல்லா ம- இதுக்கும் பார்சல் மூலியமா கொடுத்துருவா. பார்சல் வந்து ஏ ஒன்னு இருக்குதுங்க, மேட்டூர் சர்வீஸ் இருக்குதுங்க, ஏபிடி இருக்குது. அதர் ஸ்டேட்டுக்கு வேணும்னா விஆர்ல புக் பண்ணி தருவான்.
சரிங்க.
அதெல்லாம் பிஆர்ல புக் பண்ணி கொடுத்துருவான். நீங்க ரொம்ப நன்றி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
இது எண்பத்தி ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு பதினாலு டபுள் ஆறுங்க. தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்னு இருபது இருபத்தி ஒன்பது.
இருபத்தொம்போது. பேர் வந்து வடிவேல், ஊத்துக்குளி.
வடிவேல் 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 வடிவேல்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
விசிட்டிங் கார்டை காட்டிடுறேன் நல்லாவே.
அப்படியே கார்டையும் காமிச்சிருங்க. பிரனேஷ் டயர் கடை.
ஆமாம்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.